इनका भी यहाँ पर आगमन हुआ है धारावी की ओर से मैं उनका हार्दिक स्वागत करता हूँ धारावी की सभी जनता की ओर से मैं के अन्ना मलाई जी का यहाँ पर हार्दिक स्वागत करता हूँ उसके साथ ही सायन के हमारे भारतीय जनता पार्टी के कैप्टन तमीन जी इनका इनका भी यहाँ पर मैं हार्दिक स्वागत करता हूँ दोनों को आमंत्रित करता हूँ के अन्ना मलाई जी की जी और कॅप्टन तमी जी इनको मंच हो। पर आमंत्रित करता आता या ठिकाणी मी सुद्धा आपल्या सर्वांच्या वतीने भाजपाचे तामिळनाडूचे अध्यक्ष श्री मलाई यांचं जोरदार काळजी आपण सर्वांनी स्वागत करावं அபி ஆட்களே मित्रों जे आपल्याला सांगत होतो की आज मोदी साहेबांनी उरळे विरटக்கூடிய एक सुनामी सुनामी जोना केरळನಲ್ಲಿ आलेगे इन अनामाला पेरने सुनामी கண்ணங்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த அலை எங்கு சென்றாலும் இந்தியாவுடைய பல பகுதியில் யார் இந்த அண்ணாமலை ஸ்ரீ அண்ணா பல சிகாபர் अभार करे हमारे महायुति के सभी कार्यकर्ता आमदार कैप्टन सरवन जी उनके साथ ही साथ माजी मुख्यमंत्री अशोक राव चौहान जी सदास सरवणकर जी सभी मान्यवरों का यहाँ पे स्वागत हो रहा है एक बड़ी माला एक मोटा हरा या माध्यमत पुष्पमाला माध्यमत महायुति से कार्यकर्ते ஏழு சொன்னார் அறுவை சகோதர சொன்னார் தொடர்ந்து எல்லா தேதியிலும் கூட காங்கிரஸ் கட்சி

வலிமை கோட்டினுடைய கோரப்பிடியில் இருந்து கொண்டு வந்திருக்கின்றோம் மல்டி டைமென்ஷனல் பாவர்டி என்று சொல்லக்கூடிய மிக கொடூரமான வறுமை கோட்டு பிடியில் இருபத்தி ஐந்து கோடி நம்முடைய சொந்தங்களை மேலே கொண்டு வந்திருக்கின்றோம் இது சாதனை இல்லைங்களா பதினோரு கோடி வீட்டில கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கின்றோம் இது சாதனை இல்லைங்களா நூறு நாள் வேலை வாய்ப்பு

ஒரு சேர் இருக்கக்கூடிய தலைவர் ஒரு இருக்கக்கூடிய உலக நாடுகள் எல்லாம் திருப்பி பார்க்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் என்பதை அவர்கள் இந்த முறை தாராமில் நம்முடைய தமிழ் புத்தகம் எல்லாம் தேசிய ஜனநாயக வாக்களிக்க தமிழ் மொழிக்கும் பெருமை சேர்த்த நம்முடைய பாரத பிரதமர்

ஒரு அற்புதமான ஒரு அண்ணன் தம்பி பாசத்தோடு இங்க எல்லோரும் வந்திருக்கிறது மறுபடியும் உங்களுக்கு என்னுடைய தாய் தமிழாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியிலே உங்களுக்கு எல்லாம் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்து இங்க இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கு என்னுடைய முதலமைச்சர் ஏக்ராஜ் சிந்தே அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் தமிழ் செல்வன் சொல்றாங்க அவர் வர்ற வரைக்கும் நீ பேசணும் அதுவரை மயத்து வைக்க கூடாது முதலமைச்சர் அவர்கள் வரும் நீ பேசிக் கொண்டே இருக்க அண்ணன் தமிழ் செல்வன் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அதனால்தான் அருமை சகோதர சகோதரிகளை வேணு நா வெய்யக்கூடிய அப்பா வேண்டி ஒரு அற்புதமான மனிதர் நமக்கு பிரதமராக கணித்து இருக்கிறதா கண்ணுக்கெட்டி இருவருவா இருப்பார் இந்த பிரதமர் ஆற்றாலுக்கு அகதியான எந்த ஒரு தலையும் கண்ணுக்கெட்டி அவர் வழியா நானே உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன் எங்க சொன்னாங்க சொல்லிட்டேன் நானே நமக்கு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வேண்டாம் ஆங்கிரா சொல்றான் இந்திய கூட்டணி சொல்றான் அப்ப யார பிரதமர் அவங்க சொல்றாரு பிரசாத் யார் அவர்களை கிரமரா வச்சிருக்காங்களா இல்ல மம்தா பேனர்ஜி அவர்கள் வச்சிருக்காங்களா இல்ல பருவங்களா இல்ல உத்தவ் தாக்கரே அவர்கள் தகுதியில்லாத தலைவர் இல்லாத தலைவர்கள் இந்திய கூட்டணியில் இருக்கிறார்கள் அதுவை செய்வதற்கு முக்கியமான தேர்தல் மும்பையில் எப்படி பத்தாண்டு காலமாக தொடர்ந்து நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் சிவசேனையில் பத்திரிகை மும்பை தொகுதியிலாம் வாக்களிக்க வேண்டும் என்று கூட்டி எல்லாம் வேண்டுகோள் வைத்து அவரை நீங்கள் வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் அதிகமாக பத்தாண்டு காலமாக உங்களுடைய

I pay my respectful greetings to all my friends who are assembled here. I am very sorry. I am not able to speak in Marathi, neither in Hindi. I am not very fluent in both the languages. But still the spirit of being a Bharatiya, the spirit of being a brothers and sisters, we are connected by that. I request all of you to give our full support to our Rahul Chavalaji in the Bhavan Arrow symbol.

அது வெற்றியினுடைய பட்டம் இரண்டாவது பட்டம் மறக்காமல் நீங்கள் அமைச்சி அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று போல கேட்டுக்கொள்கின்றோம் எல்லோருக்கும் மறுபடியும் அதனுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்